Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி வெண்டைக்காய் ஃப்ரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். எல்லாத்துக்குமே சாம்பார் சாதத்து கூட, பருப்பு சாதத்து கூட, சப்பாத்திக்குள்ளே கூட வச்சு நீங்கள் ரோல் பண்ணி சாப்பிட்லாம். தயிர் சாதத்து கூட கலக்கலாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் இண்டாலியம் கடாயை வச்சுருக்கேன். ஒரு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு சிட்டிகை ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு சிவந்து வந்தோன்னே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எப்போவுமே எல்லோரும் பண்ணுறது தானே வெண்டைக்காய் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், வித்தியாசமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தயிர் சாதத்து கூட இந்த காய் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காயும் அந்த வெங்காயத்தையும் ஒன்று போல் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெண்டைக்காய் வெங்காயம் ஒன்று போல் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம அடுப்பை நிதானமாக குறைச்சி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி குக் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்க்குறேன். அதையும் சேர்த்து ஒன்று போல் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை நிதானமாக குறைச்சி வச்சுட்டு தட்டு போட்டு குக் பண்ணிக்கோங்க, மூடி வச்சு. இந்த பச்சை கலரும் மாறாமல் வெண்டைக்காய் பச்சையாகவும் இருக்கும், குயிக்காகவும் உங்களுக்கு வேலை ஆகிடும். அதோட இந்த வெண்டைக்காய் ஃப்ரை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிற மாதிரி இதே மாதிரி பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், நான் திருப்பி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திறக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட பிசுக்கு தன்மை இல்லாமல், வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் சூப்பராக வதங்கி வந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். இன்றைக்கி வெண்டைக்காய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க கடையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னா அன்றைக்கே குக் பண்ண பாருங்கள். இல்லைனா மறுநாளைக்கு கண்டிப்பாக குக் பண்ணிவிடுங்க. அதுக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, நல்லா இருக்காது. இப்போ சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசனை, மிளகா பொடி பச்சை வாசனை போகட்டும். திருப்பி ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் இந்த வெண்டைக்காய் நல்லா கிறிஸ்பியாக ஆக்கும். இப்போ மிளகா பொடியும் வெண்டைக்காவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி திருப்பி ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை லோவில் வச்சு குக் பண்ணுங்கள். திருப்பி இப்போ 5 நிமிஷம் கழித்து திறந்துருக்கேன். லாஸ்ட்டில் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு. உங்கள்கிட்ட பொட்டுக்கடலை மாவு இருந்தால் கூட சேருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மறக்காமல் Banu Kai Manam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.